யாழ்ப்பாணம் சுருவிலை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தர்மலிங்கம் ஜோதீஸ்வரன் அவர்கள் 27-8-2024 செவ்வாய்க்கிழமை அன்று கொழும்பில் காலமானார். அன்னார் காலம் சென்ற திரு திருமதி தர்மலிங்கம் அன்னப்பா தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்ற திரு திருமதி நாகரத்னம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற உலகநாயகி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற குலசிங்கம் மற்றும் நாகராசா, மாலினி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், கஜேந்திரன் அவர்களின் அருமை தந்தையும், மோகனா அவர்களின் அன்பு மாமனாரும், கார்த்திகன் அவர்களின் அருமை பேரனும், காலம் சென்றவர்களான கலாநிதி, டேவிட், குகன்தேவி மற்றும் நம்பிரான் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.